பூமிக்கு அடியில் முடிவே இல்லாத ஒரு வழி இருந்தால் எப்படி இருக்கும்? நீங்கள் தூக்கி எறியும் எந்தப் பொருளும் தரைக்கே செல்லாமல், அதன் சத்தம் கூட கேட்காமல் காணாமல் போனால் எப்படி இருக்கும்? இது வெறும் கற்பனை கதை அல்ல. அமெரிக்காவின் வாஷிங்டன் மாகாணத்தில் இருப்பதாக நம்பப்படும் மெல்ஸ் ஹோல் என்ற மர்மக் குழியின் கதை இது. 1997ஆம் ஆண்டு கோஸ்ட் டு கோஸ்ட் எம் என்ற பிரபலமான ரேடியோ நிகழ்ச்சியில் மெல் வாட்டர்ஸ் என்பவர் போன் செய்தார். தனக்குச் சொந்தமான நிலத்தில் மிகவும் விசித்திரமான ஒரு குழி இருப்பதாக கூறினார். அது சாதாரண குழி அல்ல, அதற்கு ஆழமே இல்லை என்று அவர் கூறியபோது ஒட்டுமொத்த அமெரிக்காவும் அந்த மர்மக் கதையை கேட்க ஆரம்பித்தது. மெல் கூறிய விஷயங்கள் நம்மை உறைய வைப்பவை. அவர் சொன்ன முதல் விஷயம் அந்த குழியின் ஆழம். பல ஆயிரம் அடி நீளமுள்ள மீன்பிடி நூலை அவர் அந்த குழிக்குள் இறக்கியிருக்கிறார். நூல் முழுவதுமாக உள்ளே சென்ற பிறகும் அது தரையைத் தொடவே இல்லை. சுமார் 80,000 அடி, அதாவது 15 மைல்களுக்கும் அதிகமான நீளமுள்ள நூலை உள்ளே அனுப்பியும் அதன் ஆழத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றார். ஆச்சரியம் அத்துடன் முடியவில்லை. அந்த குழிக்குள் எதை போட்டாலும் எந்தவிதமான சத்தமும் வராது. ஒரு கல்லை எறிந்தாலோ அல்லது கத்தினாலோ எந்த எதிரொலியும் கேட்காது. உள்ளே சென்ற பொருள் எங்கே செல்கிறது என்பதே யாருக்கும் தெரியாது. விலங்குகள் கூட அந்த குழிக்கு அருகில் செல்ல மிகவும் பயந்தன. மெல் கூறிய அடுத்தடுத்த விஷயங்கள்தான் எல்லோரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அக்கம் பக்கத்தினர் ஒருவர் தனது இறந்த நாயை அந்த குழிக்குள் தூக்கி எறிந்திருக்கிறார். ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு அதே நாய் கழுத்தில் அதே பெல்ட்டுடன் காட்டில் உயிருடன் ஓடிக்கொண்டிருந்தை மெல் பார்த்ததாக கூறினார். அது எப்படி சாத்தியம்? அந்த குழிக்கு அருகே ரேடியோவை கொண்டு சென்றால் அது தானாகவே பல வருடங்களுக்கு முந்தைய பழைய பாடல்களையும் விசித்திரமான பேச்சுகளையும் ஒலிபரப்பத் தொடங்குமாம். ஒருமுறை ஒரு உலோகப் பெட்டியில் ஐஸ் கட்டியை வைத்து குழிக்குள் இறக்கிய போது அது உருகாமல் தீப்பற்றி எரியக்கூடிய ஒரு விசித்திரமான பொருளாக மாறியதாகவும் மெல் கூறினார். இந்த கதை ரேடியோவில் பிரபலமான பிறகு மெல் வாழ்க்கையில் புயல் வீசியது. அரசாங்க அதிகாரிகள் அவரது இடத்திற்கு வந்து அவரை அங்கிருந்து வெளியேறச் சொன்னார்கள். அவருக்கு பெரும் பணம் கொடுத்து நாட்டை விட்டே வெளியேறி ஆஸ்திரேலியாவில் வாழும்படி மிரட்டினார்கள்.
அந்த மர்மக் குழியை இராணுவம் தனது கட்டுப்பாட்டில் எடுத்து அதை மூடிவிட்டதாகவும் மெல் பின்னர் ஒரு பேட்டியில் கூறினார். இன்று வரை அந்த மர்மக் குழி எங்கே இருக்கிறது என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. மெல் வாட்டர்ஸ் என்ற ஒருவர் உண்மையிலேயே இருந்தாரா என்பதற்கும் எந்த ஆதாரமும் இல்லை. அப்படியானால் மெல் சொன்னது அனைத்தும் ஒரு பெரிய கற்பனைக் கதையா? அல்லது அரசாங்கம் மறைக்க விரும்பும் ஏதோ ஒரு பயங்கரமான உண்மை அந்த குழிக்குள் இருக்கிறதா? அது வேற்று கிரகவாசிகளின் தளமா? அல்லது பூமிக்கு அடியில் இருக்கும் வேறொரு உலகத்திற்கான நுழைவாயிலா?